Good morning friends. TNPSC previous year maths question. If 30% of A equal to 0.25 of B equal to 1 by 5 of C, find the ratio of A is to B is to C. கண்டுபிடிக்க வச்சிருக்காங்க. நார்மலாக A is to B is to C கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த நம்பர் பேட்டர்னில் கொடுத்திருந்தா கண்டுபிடிக்கலாம். இப்போ நமக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் அதை எடுத்து எழுதிக்கிறேன். 30% அப்புறம் 30 by 100 எழுதிக்கிறேன். ஆஃப் ஏனா ஆஃப் இருக்கிற இடத்துல multiplication equal to 0.25 of B. அப்போ 0.25 into B. அப்புறம் திருப்பி ஈக்குவல் டு 1 by 5 of சிங்கிறதுல ஆஃப்ல வந்து நம்ம மல்டிப்ளிகேஷன் போட்டுக்கோம். இப்போ நான் என்ன பண்றேன்னா இந்த ரெண்டு டேர்மையும் ஃபர்ஸ்ட் எடுத்து ஏபியை கண்டுபிடிக்கிறேன். இந்த ரெண்டு டேர்ம் இதையும் இதையும். அப்போ 30 by A into 100 equal to இங்கே வந்து நான் 0.25 இருக்குதா 20 by 100 அந்த மாதிரி. ஏன்னா ரெண்டு டிஜிட்டால மல்டிபிள் பண்ணும்போது மேலேயும் கீழேயும் மல்டிபிள் பண்ணுறப்போ இங்கே வந்து புள்ளி போயிடும், இங்கே கீழே வந்து 100. இப்போ 25 by 100 into B இப்படி எழுதிக்கலாம். இப்போ நமக்கு ஏ பை பி அந்த பேட்டர்ன், இந்த பியை வந்து இந்த பக்கம் கொண்டு வந்தோம். ஏ பை பி பேட்டர்ன் கொண்டு வரோம். இங்கே என்னது இருக்கும், ஏ இந்த பி இங்கோடி வந்துடுது. இங்கே வந்து 25 by 100. இது வந்து அந்த பக்கம் போகும்போது தலைகீழியாக போகும். அப்போ 100 by 30. இப்போ இந்த 100 100 கேன்சல் ஆயிரும். அப்போ 25 by 30. இப்போ இதில் நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். ஐயஞ்சு 25, ஆறஞ்சு 30. இப்போ நம்ம ஏ பை பியை நம்ம ஏ is to பினாலும் எழுதிக்கலாம். 5:6 அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம், பியும் சியும் கண்டுபிடிக்க போறோம். அப்போ இந்த டேர்மையும் இந்த டேர்மையும் எடுக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு டேர்மையும் எடுக்கிறோம். அப்போ 0.25 into B equal to 1 by 5 into C. இப்போ 25 வந்து நம்ம 25 by 100 எழுதிக்கோம். 0.25 இந்த பாயிண்ட் போகிறதுக்காக நான் மேலேயும் கீழே 100ஆல பெருக்கிறேன். அப்போ 20 மேலே 100ஆல் பெருக்கும்போது பாயிண்ட் போயிடும், கீழே 100 வந்துடும். அப்போ 25 by 100 into B equal to 1 by 5 into C. இப்போ இந்த சியை கீழே கொண்டு வரப்போ தலைகீழே அங்கே இங்கே மேலே இருக்கிறது தலைகீழே கீழே வந்துடும். B by C equal to இங்கே வந்து 1 by 5 அப்படி இருக்கும். இந்த டேம் அந்த பக்கம் கொண்டு போகும்போது நமக்கு மல்டிப்ளிகேஷனில் போயிடும். 100 by 25. அப்போ ஒரு 25 25, 4 25 100. அப்போ மேலே 4 by 5. B by C அப்படின்னா 4 by 5. இப்போ நம்ம இதை பி பை சியை பி is to C அப்படின்னாலும் எழுதிக்கலாம். 4:5. இப்போ நமக்கு ஏ is to பியும் பி is to சியும் கண்டுபிடிச்சிட்டோம். நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, A is to B is to C. அப்போ ஏ பி சி இந்த மாதிரி பேட்டர்ன்ல 5 6, இங்கே பி 4 5. இங்கே ஒரு நம்பர் இருக்காது, நம்ம பக்கத்தில் இருக்க நம்பர் 6 எழுதிப்போம். இங்கேயும் ஒன்று இருக்காது, இந்த பக்கத்தில் இருக்க நம்பர் 4 எழுதிக்கிறோம். இப்போ மல்டிபிள் பண்ணும்போது ஐநாங்க 20, ஆறு நாங்க 24, ஆறு அஞ்சு 30. இதையும் நம்ம ரெண்டால சுருக்கலாம். நமக்கு வந்து ரேஷியோனா சுருக்கி தான் எழுதணும். அப்போ ரெண்டால அடிக்கும் போது 12 20, 12 2 24, 15 2 30. இப்போ நமக்கு கேட்டிருக்க டேம் வந்து A is to B is to C தான் கேட்டிருக்காங்க. அப்போ 10:12:15. Thank you.